அமைதியாக ஒரு ப்ளசண்ட்டாக எல்லாருமே ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பாக பேசுகிறாங்கல்ல சமீபத்தில் ஒரு மேடையில் பார்த்துடுறாத படத்தில் ரொம்ப தனியாகமாக அக்கிரமாக இருந்துச்சு மேடையில் மிஸ்கின் பேசணும்னா அவ்வளோ வளர்க்குறா பேசணும் அவசியமே கிடையாது இயக்குனா இல்லை ஒன்னும் பேசணும் கிடையாதுல்ல அந்த மாதிரி ரொம்ப வீடியோ பார்த்தேன் ரொம்ப நமக்கு குனிவாக இருந்துச்சு தமிழ் சினிமா வந்து இந்திய சினிமாவில் வந்து ஒரு பெரிய மதிக்கக்கூடிய ஒரு ஒரு இடத்துல இருக்குது தமிழ் சினிமா தமிழ் சினிமா இயக்குநர்கள் மட்டுமில்ல தொழில்நுட்ப கலைஞர் அனைமே அனைவரையும் வந்து இந்திய சினிமா லெவலில் ஒரு பெரிய மதிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அதே மாதிரி இந்த மேடை இருக்கில்ல ஒரு பிரசாத் லெப் தேட்டர் மேடை பல ஜாம்பவான்களை பார்த்த மேடை தென்னிந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை இந்தியா முழுக்கதும் வந்து இந்த மேடையில் அமர்ந்து பேசிட்டு போயிருக்காங்க எவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் ஆடியோ லான்ச் ட்ரெய்லர் ரிலீஸ் சக்ஸஸ் மீட் இந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி மேடையில் வந்து இவ்வளோ பத்திரிக்கையாளர்கள் நண்பர்கள் இருக்கீங்க நீங்கள்லாம் பெண் பத்திரிக்கையாளர் இருக்கீங்க நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே வந்துட்டு ஒருத்தாங்கம்மான்றது பேசுங்க வெளியே பேசிக்கிங்க ஒரு மேடை நகரிகணும் இல்லையா என்ன வேணால் பேசுகிறதா அவ்வளோ புக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்றீங்க அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம் உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க அவ்வளோ உலகம் போது அந்த புக்ஸை படிச்சுக்கன்றீங்க அப்புறம் என்ன இருக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் நகரிகம் நம்ம ஒரு மேடைய பேசு பேச்சா உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது எல்லாத்துக்கும் பெண்கள் எனக்கு பெண் குழந்தை இருக்குது ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க ஸோ மேடை நாகரிகம்ன்றது ரொம்ப முக்கியம் இந்த மேடை எவ்வளோ நாகரீகமாக வச்சு பார்த்தீங்களா யாராவது தப்பான வார்த்தை அதெல்லாம் கிடையாது தம்பின்னு கூப்பிடுறது வேற தம்பி நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்றோம் வாடா தம்பி உட்கார தம்பி எந்திரா தம்பின்னு அவன் நம்ம அண்ணன் நினைக்கணும் அது முக்கியம் ரொம்ப அப்படி உங்களை யாரும் அண்ணன் நினச்சான்னு தெரில எல்லாத்தையும் சக்கர முடிக்க வரான்றாரு போடான்றாரு போராண்டாரு இதை நான் இன்னைக்கு பேச நினைக்கல தொடர்ந்து பல மடைகளை பார்த்துட்டு வரேன் நான் மிஸ்கின் பேச்சுக்களை சமீபத்தில் அண்ணன் பாலானுக்கு வந்து ட்வெண்ட்டி ஃபிஃப்த் இது இயர் கொண்டாட்டம் அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்துக்கிடந்தான் பாலா தான் பாலான்றது இங்கே வந்து இளையராஜர வந்து அவன் தான் இளையராஜான்றது யார் நீ ஏ நீ அவர் பாப்பாட்டாக்கரா சம்சியமால ஒண்ணுமே புரியல ஒரு போலி அறிவாளி அப்படிதான் சொல்லணும் அதாவது அன்னைக்கு மாடியில் போன மிக திறமையான அற்புதமான நம்ம மண் சார்ந்த கதைகளை மட்டும் எடுத்து படம் பண்ற இயக்குநர்கள் அமியன் ஆகட்டும் வெற்றிமன் சார் ஆகட்டும் ரஞ்சி சார் ஆகட்டும் படங்களுக்கு வியாபாரிகிட்ட வந்து பர்கர் வியாபாரி உட்கார சும்மா உலக சினிமாவில் வந்து காப்பி அடித்து படம் பண்ணி ஜெயித்த ஒரு போலி அறிவாளி மிஸ்கின் எதுக்கு இந்த மாதிரி ரொம்ப அநாகரிகமாக ஒரு மேடையில் வந்து ஒரு ஆணவு போலாம் சொல்லி பேசி ரொம்ப மனது கஷ்டமாக இருந்துச்சு ஏன்னா தமிழ் சினிமா இயக்குநர்களை நான் வந்து பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு கலைஞன் நான் எப்பயுமே ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி இயக்குநர் என்ன சொல்கிறதோ அதை நான் வந்து அப்படியே கேட்டு நடிப்பேன் ஒரு பிளாங்க் பேப்பர் மாதிரி போவேன் ஒரு களிமண் மாதிரி போவேன் என்னை எப்படி வேணால் வடிக்கலாம் எப்படி வேணால் எழுதலாம் எதையுமே நான் பண்ண மாட்டேன் என் கூட பண்ண உங்களுக்கு தெரியும் அதே மாதிரி புட்டசியும் சைடு சைடு மற்ற வசதி ரொம்ப அந்த டாச்சலம் பண்ணக்கூடிய ஆட்சி கிடையாது ஏன்னா கீழேருந்து வந்திருக்கோம் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன்தான் ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அறிவுறுப்பாக இருந்துச்சு ஸோ இஸ்கின் அவர்களே நீங்கள் தம்பியாக இருக்கலாம் அண்ணனு இருக்கலாம் இல்லை என் என் ஒத்த வயதாக இருக்கலாம் சினிமா சொல்லுவாங்கல்ல உங்க அம்மா எங்கள் அம்மா இல்லை சினிமாடான்னு சினிமா இது நீங்கள் வந்து ஒன்றும் ஒரு ட்ரான்ஸ்ட் ஃபிலிம் பண்ணியெல்லாம் நீங்கள் வந்து ஜெயிக்கலை குத்தாட்ட பாடல்கள் ரொம்ப சாதாரண கதையில் எடுத்தால் ஜெயிச்சிருக்கீங்க நீங்கள் சுசீந்திரன் மாதிரி ஒரு மனு சார்ந்த வெள்ளிலாக்கப் பொடிகள் எடுத்தோம் அமீர் மாதிரி ஒரு பருத்தி வண்ணெடுத்தோம் சார் மாதிரி ஒரு மெட்ராஸ் படம் எடுத்தோம் பாலா மாதிரி சேது படம் எடுத்தோம் பாலாசத்தூர் மாதிரி ஒரு காதல் படம் எடுத்தோம் ஒரு கிழங்கு மாதிரி தோண்டி எடுத்து நீங்கள் படம் பண்ணல வெளிநாட்டு படங்களுடைய முகத்தில் அதனுடைய ஷார்ட்ஸை காப்பி பண்ணி சீன்ஸை காப்பி பண்ணி ஜெயிச்ச ஹால் ஸோ இங்கே வந்து ஒரு போலி புத்திசாலி அதை நான் வச்சுக்கிட்டு பிற இன்னும் பழைய மேடம் நீங்கள் பேசலாம் கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க ஏன்னா நீங்கள் உட்காந்துருக்க மேடைகளில் பெரும் பெரும் கலைஞர்கள் உட்காந்துருப்பாங்க அன்றைக்கெல்லாம் மேடைவர் சொல்கிறார் வெற்றி மாரணையும் ரஞ்சித் எவ்வளோ அமீர் இந்த குடியாரு நீ பார்த்தீங்களா ஊற்றியா ஊற்றிங்க கேவலமாக இல்லையா எத்தனையோ பேர் குடிக்காமல் வந்துடலாம் குடிப்பழக்கம் பழக்கம் இருக்கலாம் மேடையில் எப்படி பொத்தம் மூவா சொல்கிறீங்க ஏற்கனவே சினிமாக்காரன கிளுகளு தான் இருக்குது ஆ பார்க்குற பாரு வேறு மாதிரி இருக்குது இந்த மாதிரி நம்மளை நம்மளே தாழ்த்தி நம்ம நம்மளே வெளியே நான் நினைக்கிறேன் இது வந்து என்னுடைய மனக்குமுறல் ஏன்னா இப்பையும் சொல்கிறேன் தமிழ் சினிமா இயக்குனர்களில் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஒருத்தன் நான் ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்க ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி சும்மா போகிற போக்கில் ஒருத்தவங்க அம்மா அது இதுன்னு பேசுகிறத வந்து அனுமதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஸோ நான் வந்து பதிவு பண்ண நினச்சேன் அதுக்கு வந்து என்னுடைய கண்டனங்களை கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஓகே அதே மாதிரி இந்த மேடையில் இன்னொரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பன் பிரபு பிரபாகரன் இந்தர் இது அந்த டாரோட அன்புடா பிரபு நானும் வந்து ஒன்றா அஸ்டன் கேமனை ஒர்க் பண்ணோம் எனக்கு முன்னாடி சீனியர் ஆர்டிஸ்ட் தான் ஏன்னா வந்து பூல கட்டு பார்த்துருப்பீங்க பூல அனுவாசம் சாரி அஜித் சார் படம் அவரை வந்து சார் டைரக்டரு அவரை வந்து ஜோதியா கண்ணே அடிச்சிருப்பான் நான் போய் சொன்னேன் டே ரூட்டை மாற்றி போயிரு கரெக்டாக ரூட் போட்டு ஒரு கிடச்சிருக்கு ஆ நான் தமிழ் சினிமாவில் கேமராமேன் ஆகிட்டு தான் அவன் பண்ண ஆனால் வாழ்க்கை அவனை அவனையும் நடிகனாகிருச்சு இந்த படத்தில் ஒரு முக்கியமான புகராக நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நிறைய பேர் தெரியாது நான் வந்து கோபின்னு ஒருத்த ஊர்லேருந்து இருந்து வந்திருக்கான் ஊர்லேருந்து அறநகங்கிலேருந்து இதுவும் போவேன் இப்போ கூட படுத்து இருப்பான் டே என்னடா அவன் படுத்து வீக்கிட்டே இருக்கான் சிவ்றேன்னா அவன் தான் தம்பி ஸோ பிரபு தம்பி அறியப்பட்ட கோபி பின்னாடி நீயானண்ணா கோபி ஆனார் நீயானண்ணா கோபியோட அண்ணன் பிரபு நான் வந்து ரொம்ப டக்குன்னு ஆர்டிஸ்ட் ஆகி விட்டான் பசி ஆனால் அவன் இன்னும் வரணும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ வந்து ஏன்னா டிவி சீல் பண்ணிகிட்டு இருக்காப்புல நிறைய நிறையா படங்கள் நடிக்கணும் எனக்கு அதான் ரொம்ப சந்தோஷம் அதனால் இன்னும் நிறையா பண்ணு தம்பி இது உண்மையான தம்பி சரியா ஓகே அனைவருக்கும் என்ற வாழ்த்துக்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் பத்திரிக்கையாளர்கள் நண்பர்களானவரும் மன்னிச்சுங்க தேங்க்யூ